போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொருவானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, உண்ணாதமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் வடிவான அன்னபூரணி உடனமர் கங்காதரேஸ்வரர் ஆலயத்தில் நாமெல்லாம் காண கிடைக்காத நிகழ்ச்சியாக நமக்கெல்லாம் பெரும் பொக்கிஷமான மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருவாசகத்தினை நாம் எல்லாம் மாதந்தோறும் முற்றோதல் விழா என்ற நிலையிலே நாம் எல்லாம் சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கிறோம். இது 42வது மாதமாக தலைவர் கோட்டீஸ்வரன், அம்மா தரணி அம்மா மற்றும் சிவனடியார்கள். இன்று நான் பார்க்கும் காட்சி என்பது இது 42வது மாதத்திலே ஒரு எழுச்சியாக தெரிகிறது. இங்கே வந்திருக்கின்ற தாய்மார்கள் அனைவரும் காரைக்கால் அம்மையாராகவே எனக்கு காட்சி தருகிறார்கள். தோன்றும் துணையாகவும் தோன்றா துணையாகவும் இருக்கின்ற அம்மையார் காரைக்கால் அம்மையார் காரைக்காலிலிருந்து கைலை மலை வரை நடந்து சென்று தலையாறு நடந்து, அம்மா நீங்க ஏமா இவ்வளவு தொலை வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆலங்காட்டிலே உங்களுக்கு காட்சி தருகிறேன் என்று இன்று அளவும் அம்மையார் தினம்தோறும் பாடிக்கொண்டே இருக்கிறார். இறைவன் ஆடிக்கொண்டே இருக்கிறார். அந்த நினைவுதான் எனக்கு இங்கே வந்தவுடனே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் அனைவரும் ஆடிக்கொண்டிருந்தார்கள். இந்த மகிழ்ச்சியான வேளையிலே இன்று திரண்டதைப் போல மாதந்தோறும் நீங்கள் அனைவரும் அன்பு கூர்ந்து இந்த திருவாசக முற்றோதல் விழாவிலே கலந்து கொள்கிறீர்கள். இன்னும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் திருவடிகளை நினைந்து பணிந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாமெல்லாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அதற்கு நமக்கெல்லாம் நம் முன்னோர்கள் திருவாசகம், பெரிய புராணம் நமக்கு வழிகாட்டுவதற்காக 63 நாயன்மார்கள், இப்படி எத்தனையோ அடியார்கள் இருந்தாலும் இறைவனை உருக்கச் செய்வதும் என் நெஞ்சில் எந்த நேரமும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று பாடியிருக்கிறார். ஒரு வினாடி கூட இல்லை, என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று பாடிய அந்த மாணிக்க வாசக பெருமானுடைய திருவடிகளை நினைந்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அடியார் பெருமக்களும் தாய்மார்களுக்கும் எல்லா வகையிலும் உயர்ந்திருக்கக்கூடிய நிலையிலே அவர்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்தாக தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சினில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்ணே என்று இந்த அம்மையினுடைய கடைக்கண் இந்த சிவனடியார்கள் மீதும் அம்மையார் காரைக்கால் அம்மையாராகவே இன்று தோன்றி இங்கு பாடிக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் 16 செல்வங்களை வாரி வழங்க வேண்டும் என்று சிவகாமி உடனுரை தில்லை கூத்தனை நினைந்து இப்போது மகேஸ்வர பூஜைக்காக எல்லாம் ரெடியாக இருக்குது. படிச்சிடலாங்களாமா? அன்னம்பாலிப்பு, அன்னம்பாலிப்பு பாடுங்க ஐயா.
அன்னம்பாளிப்பு.
திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம்பாலிக்கும் மேலெங்கு கூர்மிசை, என்னம்பாலிக்கும் ஆடுதல் இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. அல்லலை செய்யும் அருவினையன் செய்யும் தொல்லை தன்வினை தொந்தந்தாதில் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனாக்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் அவிந்தேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. மூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றினார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவிற்றினார். ஆக்கைக்கே இரை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாகி கழிவரே. விரையில் தீ நண்பாலை பொருளை போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி,
பாகம் பின்னொரு ஆனாய் போற்றி,
அண்ணாமலை மன்னா போற்றி,
கண்ணாரமுதக் கடலே போற்றி,
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி,
சீராறு பெருஞ்சாலி போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி
அருள்மிகு அன்னபூரணியுடன் ஒரே கங்காதர ஈஸ்வரர் திருவடிகள்,
போற்றி போற்றி
அருள்மிகு சிவகாமி அம்மையுடன் ஒரே கூத்து பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
இல்லை இன்று அடியார் பெருமக்களுக்கெல்லாம் அன்னம் வழங்கக்கூடிய வகையிலே R Dev Anand, P Ashwini Dev Anand, D Akshara Dev Anand, D Aadhirayan Chennai. இந்த குடும்பத்தார் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாகவும் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்திட வேண்டும் என்று அடியார் பெருமக்களுடைய சார்பாக அவர்களுக்கு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ரெடியாக இருக்குமா சாப்பாடு? சரி, ஒரு மணிக்கு
நான் வீடியோ தனியாக எடுத்துருங்க, அப்புறம் அனுப்புகிறேன். சரி.
இனிதே இப்போது இந்த நிகழ்ச்சியானது தொடங்கி நடத்துமாறு நமது சித்தர் ஐயாவை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் என்ன தலைவருக்கு போடணும், இரு வரேன்.
திருச்சிற்றம்பலம். புகேறும் கோலம் புரந்தரனோ பொறுப்பமைந்த நாயரும் செல்வியும் நாரணனும் நான் மறையும். ஆயார் உள்ளம் யாம் ஞானமோர் யாம் அறிவார் வாழ்வோர் பிரானுமே ஆஞ்சநேயன் மதிமயனே.
ஊனார் உடலையும் படைத்தே அம்பலவன் தேனார் கமலமே சென்றூராய் போற்றுமே.
தினத்தனை உள்ளதோர் பூவினில் தேர்பொடாது புனைதரு நாள்தோறும் பேசும் போதும் போதும்.
அலைகளும் உள்ளத ஆனந்த பேச்சொலியும் புனைத்துறையாரிலே சென்றூராய் போற்றுமே.